வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டே போகுது. கிராம் 11,000 ரூபாய்க்கு தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் பார்க்குறோம். இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சைனாவின் தங்க பசி அதெல்லாம் என்ன, அதுக்கு காரணம் என்ன, அதன் பின்னணி செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் விரிவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நாம் இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் நம்ம பேசியிருக்கிறோம் ஏற்கனவே. தங்கத்தின் விலை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, தங்கம் தான் பணம் அப்படிங்கிறதையும் நம்ம பேசியிருக்கிறோம். ஏன்னா பணம் நம்ம பணம்னு பயன்படுத்துறதுக்கெல்லாம் பேர் கரன்சின்னு தான் பேர். கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடியதுன்றதுனால அது கரன்சி, கரன்சி நோட் அப்படின்னு சொல்லி தான் பேர். அப்போ கரன்சியில் யூஸ் பண்ணக்கூடிய நோட் அது மாறும். மாறினா செல்லாமல் போயிடும், பழைய நோட்டு செல்லாது, புதுசாக வேறு கரன்சி வரும், இதெல்லாம் வரும். ஆனால் எப்போதுமே தங்கம் மட்டும் மாறவே மாறாது. தங்கம் தான் நிரந்தரமான விலை கொண்ட ஒரு பொருள். இப்போ சைனா திடீரென்று இந்த தங்கத்தெல்லாம் வாங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, அமெரிக்கா கொண்டு வந்த பொருளாதார தடைகள் மற்றும் இன்ன பிற விஷயங்கள், அதன் மூலமாக சீனாவின் பொருளாதாரத்தை ஆட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா முடிவெடுத்திருக்கு. அதை தடுக்கும் விதமாக அதற்கு எதிர் நடவடிக்கையாகத்தான் சைனா என்ன பண்ணுது, தங்கங்களை வாங்க ஆரம்பிக்குது. இந்த தங்கத்தோட விலை எப்படி மார்க்கெட்டில் ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நிறுவனங்களில் நம்மெல்லாம் போய் பணங்களை முதலீடு செய்கிறோம். இந்த மியூச்சுவல் ஃபண்டு அது இதுன்னு எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறோம்ல. இந்த பணத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் கோடம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு பேர் யுனைடெட் இந்தியா காலனின்னே பேர். ஏன்னா அப்போவே வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் வந்துருச்சு. இன்சூரன்ஸ் கம்பெனியால் அப்போ வந்து அந்த பணத்தை வச்சு எப்படி முதலீடு செய்து பணத்தை லாபகரமாக்கி முதலீட்டாளர்களுக்கு திருப்பி கொடுக்கறதுன்னு தெரியலன்னு என்ன பண்ணாங்க, இடங்களை வாங்கி போட ஆரம்பித்தாங்க. அப்படி வாங்கி போட்டு அந்த இடத்துல ஒரு காலனி மாதிரி உருவாக்கி அந்த நிலங்களை விற்று அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தின் மூலமாக இன்சூரன்ஸில் பணம் கட்டினவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் போய் அப்புறம் ஷேர் மார்க்கெட்னு வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு, இந்த நிறுவனங்கள் எல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஷேரோட விலை ஏற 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 அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்களை வைத்து முதலீட்டாளர்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் விலை ஏறினா மட்டும் பரவாயில்ல, விலை இறங்கவும் செய்யும் பல்வேறு காரணங்களுக்காக. ஒரு நிறுவனத்தின் மேலே திடீர்னு ஒரு குற்றச்சாட்டு வரும், கெட்ட பேராகும், அந்த ப்ராடக்ட் நல்லா இல்லைன்னு ஊரில் பேச ஆரம்பிப்பாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களில் அந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட ஷேர் வந்து விலை குறையும். அப்படி குறையும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் தங்கத்தில் போடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுங்க, 4000 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அது திடீர்னு முதல் நாள் 3900 குறைஞ்சிது. சரி 100 ரூபா பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. அது மறுநாளும் 3800 ஆகுது, அப்புறம் 3700ன்னு டெய்லி குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், இவர்கள் கை காசை போட்டு அப்புறம் முதலீட்டாளருக்கு முதலையே திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும்ல. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த குறிப்பிட்ட கம்பெனியில் வச்சுருக்கிற ஷேர் என்ன சார் ஒரு 300 ரூபா தானே அப்படின்னு நினைக்கலாம். 1 லட்சம் ஷேர் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 300 ரூபா இறங்கிருச்சு அப்படின்னா என்னாச்சு, கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா லாஸ்ன்னு அர்த்தம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஷேரில் வச்சுருந்த பணத்தை எடுத்து தங்கத்தில் வாங்குவாங்க. தங்கம் வந்து பெருசாக இறங்காது. இறங்குறது ஒரு ஏறுறது ஒரு 50 ரூபா ஏறுச்சுன்னா இறங்குறது ஒரு 10 ரூபா வேணா தான் இறங்கும், அதுக்கு மேலே இறங்காது. ஏன்னா தங்கம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேபிளான ஒரு கமாடிட்டி. அப்போது இந்த நிறுவனங்கள்லாம் இப்படி, அதாவது நீங்கள் நம்ம நியூஸ் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா தெரியும், பொதுவாக எப்படி இருக்கும்னா, ஷேர் மார்க்கெட்டு ஏறுது அப்படின்னு சொன்னால் தங்கத்தோட விலையில் மாறுதல் இல்லை, 10 ரூபா குறைஞ்சிது அப்படின்னு வரும். ஷேர் மார்க்கெட் இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் தங்கத்தோட விலை சர்ன்னு ஏறும். இது ஏன்னா அவ்வளோ பேரும் தங்கத்தில் கொண்டு போய் பணத்தை போடுறாங்கன்னு. அப்போது பெரிய அளவில் பணத்தை தங்கத்தில் முதலீடு செய்ய தொடங்கினால் ஷேர் மார்க்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்தாங்கன்னா தங்கத்தோட விலை ஏறும். இது சாதாரணமான ஒரு மியூச்சுவல் ஃபண்டு போன்ற கம்பெனிகளே இந்த வேலையை செஞ்சாலே தங்கத்தோட விலை ஏறும். ஆனால் சைனா இப்படி மொத்தமாக எல்லா இடத்துலையும் தங்கத்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இந்த செப்டம்பர் மாதத்தோட பார்த்தீங்கன்னா 11 மாதங்களாக தொடர்ந்து அவங்க தங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் தங்கத்தின் விலை ஏறிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபாய் 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் கிட்ட இருந்ததுன்னு நினைக்கிறேன் போன டிசம்பரில். அது வந்து இன்றைக்கி 11,000 ரூபாய்க்கு வந்திருக்குது தங்கம். அப்போ இதன் மூலமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா மார்க்கெட்டில் இவங்க இப்படியே தங்கத்தை வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா மற்ற இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, மற்ற முதலீட்டாளர்கள். அதாவது இப்போ ஒரு ஷேர் ட்ரேடிங்கில் ஒரு கம்பெனி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா பணம் தேவைப்பட்டதுன்னா வேறு எங்கேயாவது கடன் கேட்பாங்க. அந்த கடன் கொடுக்கக்கூடிய நபர் என்ன பண்ணியிருப்பார், அவரும் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். அப்போ அவர்கிட்டையும் கடன் கொடுப்பதற்கு பணம் இருக்காது. அப்போ கடன் கொடுப்பதற்கு அவர்கிட்ட பணம் இல்லைன்றதுனால இவங்களால வாங்க முடியாது. உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க, ஒரு ஷேரோட விலை வந்து 3500லேருந்து 600 ஏறுது, 700, 800ன்னு டெய்லி ஒரு 3 நாள் ஏறிக்கிட்டே போகுதுன்னு வைங்க. இப்போ இவர் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி என்ன யோசிக்கும், நம்ம எங்கேயா கடன் வாங்கி இதில் ஒரு 10 லட்சம் ஷேர் வாங்கலாம், வாங்கினோம்னா நமக்கு அந்த லாபத்தை கொஞ்சம் ஏறினோடனே அதுக்கப்புறம் விற்றுட்டு அந்த லாபத்தை எடுத்துடலாம், இந்த கடனை திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு போய் கடன் கேட்பாங்க. கடன் கிடைக்காது.
ஏன்னா கடன் கொடுப்பதற்கு ஏதுவாக இருந்த நபர்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணிட்டாங்க, அவங்களோட ரிசர்வ் போயிடுச்சு. இப்போ அவங்களோட ரிசர்வ் பத்தலைன்றப்போ, அவங்களால கடன் கொடுக்க முடியலன்றப்போ இந்த நிறுவனத்தால் அந்த ஷேரை போய் வாங்க முடியாது. இந்த நிறுவனத்தால் மட்டும் இல்லை, மற்ற நிறுவனங்களாலையும் வாங்க முடியாதுன்றப்போ என்ன ஆகும்? யாருமே வாங்கலைன்றப்போ 3600க்கு 700 போன ஷேரு மறுபடியும் இறங்க ஆரம்பிச்சிடும். இறங்க ஆரம்பித்து அது என்ன ஆகும்? 3400 3300ன்னு கீழே போகும். அப்படி கீழே போச்சுன்னா என்ன நடக்கும்? மறுபடியும் இந்த ஷேர் ட்ரேடிங் பண்ண கம்பெனி இருப்பாங்கல்ல, அவங்களும் ஏற்கனவே இந்த ஷேர் வாங்கி வச்சுருப்பாங்கல்ல, அவங்க 3500க்கு இருந்த ரேட்டு 3300 குறைஞ்சிருச்சுன்னா அவங்களும் இந்த ஷேரை விற்றுட்டு அந்த பணத்தை கொண்டு தங்கத்தில் போடுவாங்க. இது நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன உதாரணம். 4000லேருந்து 3700 போச்சுன்னா அந்த ஷேரை விற்றுருவாங்கல்ல. இப்போ 3500லேருந்து 600 போகுதுன்னு சொல்லி இவங்க வாங்கலாம்னு நினைக்கும் போது அது வாங்க முடியலை, கடன் கிடைக்கல அப்படின்றப்போ அது 3600லேருந்து திருப்பி என்ன ஆகுது, 3300க்கு குறைஞ்சிரும். அப்போ 3300 குறைஞ்சதுன்னா இந்த நிறுவனம் ஏற்கனவே தான் வாங்கி வச்சிருந்த ஷேரையும் விற்றுட்டு அவங்களும் தங்கம் வாங்க போயிடுவாங்க. அப்போ ஏற்கனவே ஒரு பக்கம் சைனா தங்கம் வாங்கிட்டு இருக்குது, அதனால் மார்க்கெட் ஸ்டேபிள் ஆக்கணும்னு சொல்லிட்டு மற்ற முதலீடு வச்சுருந்தவங்களும் கடன் கொடுத்து அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கிறத விட்டுட்டு தங்கத்தில் கொண்டு போய் முதலீடு பண்ணுறாங்க. அப்போ இவர்களுக்கு கடன் கிடைக்கலன்றதுனால இவங்க ஷேரையும் விற்றுட்டு அவங்களும் போய் தங்கத்துக்கு போவாங்க. அப்போ எல்லோரும் தங்கத்தை நோக்கி நகரும் போது தங்கத்தோட விலை இன்னும் மறுபடியும் ஏறும். ஏன்னா டிமாண்ட் அதிகமாக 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 விலையும் அதிகமாகிட்டே போகும். நமக்கே தெரியும், அது ஒரு பேசிக் விஷயம். Demand versus price, demand versus சப்ளைன்னு சொல்லுவாங்க. சப்ளை வந்து தங்கத்தோட சப்ளை லிமிட்டட். காய்கறி மாதிரி நிறைய வருஷம் வருஷம் விளைய வச்சுலாம் கொண்டு வர முடியாது. அப்போ தங்கம் வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. சப்ளை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சப்ளை இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா அந்த தங்கத்தை எடுக்கிற ப்ராசஸே பெரிய ப்ராசஸ், அதுக்கு மைனிங் பண்ணணும், இடத்த கண்டுபிடிக்கணும், அவ்வளோ வேலைகள் இருக்குது. அப்போ தங்கத்தோட சப்ளை வந்து லிமிட்டட் ஆகிடுது, டிமாண்டு அதிகமாகிட்டே போகுது. சைனா தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணுது, வாங்கி குவிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் ஏற்படக்கூடிய மார்க்கெட் ப்ரெஷர் காரணமாக லெண்டிங் கம்பெனிஸ், கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களும் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய பணத்தை தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்க. அப்போ கடன் கிடைக்கலன்றதுனால ட்ரேடிங் பண்ணுறதுக்காக இருந்த நிறுவனங்களும் என்ன பண்ணுறாங்க, தங்களோட ஷேரை விற்றுட்டு தங்கத்தில் கொண்டு போய் சேஃபாக வச்சுருவோம் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ இப்படி எல்லாருமே தங்கத்தை நோக்கி நோக்கி நகர நகர என்ன ஆகுது, தங்கத்தோட டிமாண்டு மேலும் மேலும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இப்படி இன்க்ரீஸ் ஆகிறது காரணமாக என்ன நடந்துடும், தங்கத்தோட விலை மேலும் மேலும் ஏறும். அப்போ இப்போ தங்கத்தோட விலை ஸ்டேபிள் ஆகுமா இல்லை தொடர்ந்து ஏறுமா அப்படின்னா தொடர்ந்து ஏற தான் செய்யும்.
எப்போ சைனா நிப்பாட்டுறாங்களோ, ஏன்னா இந்த கேமை ஆரம்பித்து வச்சது சைனா. அப்போ சைனா எப்போது இந்த விளையாட்டை நிறுத்துகிறதோ அதுவரை தங்கத்தின் விலை ஏறிக்கிட்டு தான் போகும். ஸோ நீங்கள் தங்கத்தில் இதுவரை முதலீடு செய்து தங்கமாக வச்சுருந்தீங்கன்னா அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதை டச் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் ஏறப்போகுது அது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து போன வருஷம் வந்து ஒரு 10 கிராம் ஒரு 80,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னு வச்சிங்களேன். இன்றைக்கி அதோட விலை என்ன ஆகிப்போச்சு? 1,10,000 ரூபா ஆயிடுச்சு. 30,000 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கும் இந்த ஒரே வருஷத்துக்குள்ளே. இந்த சைனா அடிக்கிற கூத்தில் 80,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்ச தங்கத்தோட விலை இன்றைக்கி தேதிக்கு எவ்வளோக்கு போயிருக்கும்? கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாய்க்கு போயிருக்கும். அப்போது தங்கத்தை இப்போ கையில் இருக்க தங்கத்தை நீங்கள் கொண்டு போய் எங்கேயும் விற்றுறாதீங்க. இது நல்ல ரேட்டு போகுது, இப்போ விற்று காசாக்கிடலான்னு பார்க்காதீங்க. இதுக்கு மேலேயும் ஏறுன்றது தான் பிரச்சனை. இது ஒன்று. ரெண்டாவது, தொடர்ந்து ஷேரில் வந்து ரேட்டு குறையா தான் செய்யும். நான் ஷேர் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, பொதுவாக இருக்கக்கூடிய மார்க்கெட் ட்ரெண்டை சொல்கிறேன். ஏன்னா அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்க தான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வருங்கக்கூடிய நாட்களில் ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சம் சரிவு ஏற்படத்தான் செய்யும். அது வந்து அந்த நிறுவனங்களின் செயல்பாட்டால் ஏற்படக்கூடிய விஷயம் இல்லை, இது மார்க்கெட் டைனமிக்ஸு. சைனா தொடர்ந்து இந்த தங்கத்தை வாங்குவதன் மூலமாக மற்றவர்களும் தங்கம் வாங்குவதற்கு தள்ளப்படுவதற்காக, தள்ளப்படுறதுன்னா வேறு என்ன நடக்கும்னா, இப்போ வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி அவங்க வச்சிருந்த டாலர் ரிசர்வை விற்று தான் தங்கம் வாங்குறாங்க. அப்போ டாலரை தொடர்ந்து விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? டாலரோட விலையும் குறையும். அப்போ டாலர் விலை குறைய ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும்? மறுபடியும் தங்கம் ஏறும். அப்போ எல்லா மார்க்கெட்டுமே அடி வாங்கும், தங்கத்தோட மார்க்கெட் மட்டும் ஏறிக்கிட்டே போகும். அப்போ தங்கத்தின் விலை ஏறுனா நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே நல்லது கிடையாது. தங்கத்தோட விலை ஏற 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 மற்ற எல்லா மார்க்கெட்லேயும் அடி வாங்குன்றது தான் பெரிய பிரச்சனை. தங்கத்தோட விலை ஸ்டேபிளாக இருந்தால் தான் எல்லாருக்குமே நல்லது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரை நான் சேகரித்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்துட்டேன்னு நினைக்கிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்கள், உங்கள் பின்னோட்டங்கள், உள்ள உங்கள் கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் கூட கேளுங்க, நம்மளும் பதில் சொல்லலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.